டைரக்ட் தலைவா, அந்த பக்கம் வாங்க.
பேசலாமா?
விவேக் அந்த பக்கம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபேமிலி படம் ப்ரெஸ்ஸோ இப்போ தான் முடிச்சுட்டு ஒவ்வொரு ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அவங்களோட கருத்தை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அவ்வளோ அழகாக எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லார் முகத்துலேயும் ஒரு சிரிப்பையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு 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 குடும்பத்தில் ஒருத்தனா அவங்க இந்த படத்தை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஃபேமிலி படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி இது. ஸோ ப்ரொடியூசர் சாருக்கும் டைரக்டருக்கும் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் ஸோ ஃபேமிலி டீம் சார்பாக ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நிக்கில் முருகன் அண்ணாக்கு பெரிய நன்றி, எப்பயும் போல் அழகான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதுக்கு thank you so much. கண்டிப்பாக ஃபேமிலி படம் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருக்கிற கதாபாத்திரங்கள் தங்களோட வாழ்க்கையில் எந்த தொழில் பண்ணாலும் இல்லை எந்த ஒரு குடும்பம் ஒருத்தருக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது எந்தெந்த மாதிரியான யதார்த்தமான பிரச்சனைகள் வரும், அந்த யதார்த்த பிரச்சனைக்குள்ளே இருக்கிற மனப்போராட்டம் என்ன, அது சக்ஸஸ் ஆகுதா இல்லையா, அந்த சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதனை தாங்கி பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஃபேமிலி படத்தில் சொல்லியிருக்கோம். அதனாலேயே இது கண்டிப்பாக எல்லா குடும்பத்துலேயும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு எமோஷனாக இருக்கும்னு நாங்கள் ரொம்ப ஆழமாக நம்புகிறோம். அதுதான் இன்னைக்கு பிரசன்ட் மீடியா நண்பர்கள் வந்து சொன்ன கருத்துலையும் இருந்தது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு இந்த ஃபேமிலி படத்தை பார்த்து நல்ல ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நீங்கள் சொல்ல போகிற அந்த விமர்சனத்துலேருந்து எங்களுக்கு வர வாரத்துக்கான ஒரு பெரிய தொடக்கம் இருக்கும். அதுக்கு மீடியா நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.
Thank you.